ஹாய் நண்பர்களே, நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, சற்றுமுன் வெளியான ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழர்கள் பழம்பெரும் பாரம்பரியமாக கொண்டாடும் விழாவாக பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. இந்த பொங்கல் பண்டிகை தமிழ்நாட்டில் மட்டும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த வருடம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் ரேஷன் கடையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மட்டுமில்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் அனைத்து குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படுகிறது. பொங்கல் பரிசு எப்பொழுதும் ஒவ்வொரு வருடமும் ரூபாய் 1000 பொங்கல் பரிசாக வழங்கப்படும். ஆனால் இந்த வருடம் பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் இடம்பெறவில்லை. இதனால் மக்கள் பெரிதும் துயரம் அடைந்துள்ளனர். இந்த வருடம் பொங்கல் பரிசாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மட்டும் இடம்பெற்றுள்ளது என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதேபோல் இலங்கை தமிழருக்கும் பொங்கல் பரிசு அனைவருக்கும் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. மகளிர் உரிமைத் தொகை அனைத்து பெண்களுக்கும் அவரவர் வங்கி கணக்கில் 1000 ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளது என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பொங்கல் பரிசோடு சேர்த்து இலவச வேட்டி சேலைகளும் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. ரேஷன் கடை ஊழியர்கள் மற்றும் அவர் கூட வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் ஊக்கத்தொகை வழங்கப்போவதாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பின் வழங்குவதன் ஒரு பகுதியை ரேஷன் கடை ஊழியர்கள் மற்றும் அவர்களுக்கான ஊக்கத்தொகை தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. விற்பனையாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு ஊக்கத்தொகை அவர்களது பணியில் கையாளும் ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் 50 காசு ஊக்கத்தொகை வழங்க கூட்டுறவுத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதன் அடிப்படையில் சட்டப்பேரவையில் ரூபாய் 1000 உயர்த்தப்படும் என கேள்வி கேட்டபோது அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இன்னும் ஓரிரு சில நாட்களில் அறிவிக்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை ஜனவரி 14ஆம் நாள் கொண்டாடப்பட இருக்கிறது. இதையொட்டி பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மட்டுமில்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு கூடிய பொங்கல் பரிசு தொகுப்புகள் வழங்கப்படும் என தமிழக அரசு கடந்த சில நாட்களுக்கு முன் அறிவித்தது. அதன்படி இப்பொழுது அனைத்து ரேஷன் கடைகளிலும் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. டோக்கன் உள்ளவர்கள் அந்தந்த நேரங்களில் போய் பொங்கல் பரிசுகளை பெற்றுக்கொள்ளலாம். டோக்கன் இல்லாதவர்களும் போய் பொங்கல் பரிசுகளை பெற்றுக்கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அவர்களுக்கு இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் பொங்கல் பரிசோடு தரப்பட்டுள்ளது. வேறு சில தகவலுடன் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.